வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது வியாழன் சுக்கிரன் இணைவு 3 ராசி மக்களுக்கு நல்லதொரு பொன்னான வாய்ப்புகளை தரக்கூடிய சூழல் இருக்கிறது. சோதிடத்தின்படி மனிதன் வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும் மிக முக்கியமான கிரகங்கள் ஒன்று சுக்கிரன். இவர் அன்பு, செல்வம், செழுமை, ஆடம்பரம், பொருள்சார் மகிழ்ச்சி போன்றவற்றுக்கு காரணமான கிரகமாக கருதப்படுகிறார். அதேபோல் குரு பகவான் கடவுளின் கிரகம், இறைவன் என்றும் அறிவு, செழிப்பு, ஆன்மீகம் மற்றும் இவற்றினுடைய தன்மையால் இவர் பாராட்டப்படுகிறார். இந்த மே மாதம் வியாழன் அன்று வியாழன் மற்றும் சுக்கிரன் ஒரு சேர்க்கையை உருவாக்கப் போகிறார்கள். இந்த வியாழன் சுக்கிரனுடைய இணைப்பு நல்லதொரு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. வியாழன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை மே 2024 நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. காரணம் என்ன, கடவுளின் அதிபதியான வியாழன் மே 1, 2024 ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். மே 19 அன்று சுக்கிர பகவான் இந்த ராசிக்குள் நுழைகிறார். அப்படிப்பட்ட நிலையில் இந்த இரண்டு கிரகங்களும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இணையப் போகிறார்கள். இந்த இணைப்பு இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய சேர்க்கை சில ராசிகளின் அதிர்ஷ்டத்தை எழுப்பும். மற்றவர்கள் அவர்கள் நிதி நிலையில் முன்னேற்றத்தை காண்பார்கள். எனவே இந்த இணைப்பால் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ராசிகளை பற்றி பார்ப்போம். இந்த வியாழன் சுக்கிரன் இணைவால் மேஷம், ரிஷபம், சிம்மம் ஆகிய இந்த 3 ராசிக்காரர்கள் மீது அவர்கள் இருவரும் தனது நல்ல ஒரு பலத்த யோகத்தை தந்து ஆசிகளை பொழிகிறார்கள். மேஷ ராசி மக்களுக்கு இந்த இணைப்பு மிகவும் அதிர்ஷ்டமானது. காரணம் என்னவென்றால் இது அவர்களுடைய நிதி மற்றும் பேச்சு வீட்டில் இரண்டாம் வீட்டில் நடக்கிறது. குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்னும் வீட்டில் நடக்கிறது. இதன் விளைவாக இவர்கள் எதிர்பாராத மற்றும் திடீர் நிதி ஆதாயங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்வில் முன்னேறுவார்கள். அதற்கு உண்டான வலுவான வாய்ப்புகள் அதிகமாக இவர்களை நாடி வருகின்றன. உத்தியோகத்தில் உள்ள வேலை செய்யும் இந்த மேஷராசி மக்களுக்கு பதவி உயர்வும் மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இதனால் இவருக்கு இதுவரை கிடைக்காத இந்த சம்பள உயர்வும் பதவி உயர்வும் இப்பொழுது கிடைப்பதால் ஒரு மகிழ்ச்சியுடன் தன்னுடைய வாழ்க்கையை புனிதமாக்கி வாழ்வார்கள். மற்றும் இவர்களின் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. எதிர்காலத்தில் மேஷராசி மக்கள் தங்கள் பயனளிக்கும் புதிய நபருடன் நல்லதொரு இணைப்பை உருவாக்கி வாழ்வில் முன்னேறுவார்கள். அடுத்து ரிஷபம். இந்த தொடரில் அடுத்ததாக ரிஷபம் ராசி மக்களுக்கு வியாழன் சுக்கிரன் சேர்க்கை நன்றாக இருப்பதால் இது உங்கள் லக்ன வீட்டில் உருவாகப் போகிறது. இதன் விளைவாக ரிஷபராசி மக்களின் நம்பிக்கை மேம்படும் மற்றும் தங்கள் ஆளுமை மேலும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். திருமணமான ரிஷபராசி மக்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி மக்கள் தங்கள் தொழிலில் பலனடைவார்கள் மற்றும் ஊடகம், திரைப்படம், மாடலிங், எழுத்து மற்றும் படைப்பாற்றல் ஆகிய துறைகளுடன் தொடர்புடையவர்கள் பெரும் லாபத்தை பெறுவார்கள். இன்னும் தனிமையில் இருக்கும் ரிஷபராசி மக்களுக்கு பல திருமண திட்டங்கள் வந்து சேரும். மற்றவர் தனியாக இருப்பவர்களுக்கு காதல் அரும்பு விடக்கூடும். அதுக்கு தகுந்த துணைகள் வந்து சேர்வார்கள்.
அதே நேரத்தில் ரிஷபராசி மக்களுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு இந்த நேரத்தில் முடிவும் வந்து சேர்ந்து குடும்பத்தில் உள்ளவர்கள் யாவரும் இனிமையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இதில் உங்கள் வீட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியை பரப்பப் போகிறது என்று நீங்கள் நிசமாக நம்பி வாழலாம். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த குரு மற்றும் சுக்கிரனுடைய இணைவில் நல்லதொரு பலனை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இது கர்மாவின் வீட்டில் வியாழன் சுக்கிரன் சேர்க்கை உருவாக இருப்பதால் இந்த இரண்டு கிரகங்களும் சிம்மராசி மக்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்ல ஒரு பலன் தந்து செயல்படுவார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இந்த காலம் இவர்களின் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் தொடர்ந்து அதனால் நல்லதொரு பண ஆதாயத்தை பெற்று நலமுடன் இருப்பார்கள். இந்த சிம்மராசி மக்களுடைய சம்பளமும் கூடும். மேலும் பதவி உயர்வு கிடைக்கலாம். சிம்மராசி மக்களுடைய தங்கள் வருமானத்தை அதிகரிக்க ஏதேனும் புதிய திட்டத்தில் முதலீடு செய்ய முடிவு செய்து அதற்கு உண்டான வேலைகளில் இறங்குவார்கள். மேலும் தங்கள் தந்தையுடனான இவர்களின் உறவு சிறப்பாக இருக்கும். இந்த காலம் புதிதாக ஒன்றை தொடங்குவதற்கு சிம்மராசி மக்களுக்கு குரு பகவான் சுக்கிரனுடைய இணைப்பு சாதகமாக இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். நன்றி.